பாத்தியா இழுவ, கழவிக்கு எவ்வளவு தூரம் ஒரு அகங்காரம் இருந்துச்சுன்னா எப்படி கேட்டுட்ட பாரு. நான் அப்பவே உங்ககிட்ட சொன்னேன் தானேக்கா, சொத்துக்காக தான் ரொம்ப பாசம் மாதிரி நடிச்சுக்கிட்டு இருக்காவணி. அவளும் சொத்துக்காக தானே. ஆ அண்ணா என்ன அங்க விட்டுட்டாவ திட்டிட்டாவ எடுத்துட்டாவன்னு வாரா. வரட்டு வரட்டு, அத அன்னைக்கு அண்ணன் மாதிரி சொல்லியானு இல்லையா, சாயங்காலம் போய் சேர்த்து வைக்கணும் நீ போட்டு. அதுக்கப்புறம் இங்க வர்றதுக்கே அவ யோசிக்கணும்.
சரி, லாஸ்ட் என்னதான் முடிவாச்சுக்கா?
என்ன அழகா ஐஸ் வைக்கணும் தெரியுமா? எப்பா நானும் உமாலும் மட்டும் இல்லைன்னு நினைச்சுக்க சின்ன பொண்ணு. கண்டிப்பா என் வீட்டில் உள்ள கோம்பேனும் உமா வீட்டில் உள்ள கோம்பேனும் சேர்ந்து சொத்தை எழுதியே கொடுத்துருப்பானுவ.
அப்படியா? நீங்க ரெண்டும் என்ன பேசுனீங்க?
நாங்களா சம்மதிக்கவே மாட்டோம், முடியவே முடியாது. உங்க தங்கச்சிக்கு அப்படி இடம் கொடுத்து அவ வீடு வச்சு இங்க வந்து இருந்தானா, நாங்களும் எங்க வீட்டு பக்கத்திலேயே எங்க அம்மா கூட அங்க போயே இருக்கோம்னு சொன்னோம்.
அப்படியாக்கா?
ஆமா சின்ன பொண்ணு, செல்வாவே இவியெல்லாம் ஈஸியா ஏமாத்திரலாம் பாத்துக்க. போ தங்கச்சின்னு சொல்லிட்டா போதும், ரெண்டு பேரும் வாயை பழந்துக்கிட்டு என்னத்தையும் கொடுத்துருவானுவ மாதிரி நிக்கியானுவ.
என்ன இன்ன பேர சாயங்காலம் ரேவதியை வீட்டுக்கு எல்லாரும் போறிய?
அப்படிதான் சொல்லிக்கிட்டு அண்ணன் மாதிரி ரெண்டரை வேலை பேருக்கு நாங்க வந்து சொத்துல அப்படிலாம் கொடுக்க மாட்டோம்னு சொன்னோமா, உடனே ரேவதி ரோசத்துல கிளம்பி போயிட்டா.
போயிட்டாளா? ஆமா, அவ போகும்போது உங்க மாமியார் ஒன்றும் சொல்லலையாக்கா?
என் மாமியாரா மூஞ்சு அரிசி போட்டா போதும் உடனே வெந்து கிடைக்கும் சின்ன பொண்ணு, அப்படி தூக்கி வச்சுக்கிட்டு போகுது. எனக்கு என்ன வந்துச்சு, நான் என் பாட்டு வந்தேன். ஆமா சின்ன பொண்ணு, மோளுக்கு கொடுக்கணும், மூவா நல்லா இருக்கணும், மோளை மட்டும் மோளை மட்டும் மத்தியே யோசிச்சுட்டு இருக்கு.
சரி, எப்படி சாயங்காலம் நீங்களும் போறீங்களா?
ஆமா சின்ன பொண்ணு, இவனுங்களுக்கு ரெண்டு பேரும் கூட நாங்களா போகதான் செய்யணும். இல்லைனா அங்க போயிட்டு அவ எதையாவது குழப்பி விடுவா, இவனு ரெண்டும் தங்கச்சியார கையோடையே கூட்டு வந்துருவானுவ. ஆமா சின்ன பொண்ணு, இந்த வாட்டி விடவே கூடாதுன்னு நினைச்சிருக்கும் பத்துக்க. இவளை கொண்டு அங்க என்ன பிரச்சனை யாது பிரச்சனைன்னு கேட்டு பேசி எடுத்து விட்டுக்கிட்டு தான் வருவேன்.
இப்போ உங்க மாமியார் எங்கக்கா போச்சு? ரேவதியை கூட கிளம்பி போயிட்டா எப்படி?
அதெல்லாம் போகல, ரோசத்துல மூஞ்ச தூக்கிக்கிட்டு வெளியே தான் போச்சு. எங்கேயாவது நாலஞ்சு கலவிகள்கிட்ட இருந்து பேசிக்கிட்டு இருக்கேன், மறுபடி வரேன்.
ஹாய் லட்சு, என்ன இந்த பக்கம்?
மாட்டுக்கு புண்ணாக்கு வாங்க போறேன் சின்ன பொண்ணு. நீங்க என்ன ஒரே மீட்டிங்கா இருக்கு?
ஆமாக்கா, சும்மா இருந்து பேசிட்டு இருக்கோம்.
என்ன வசந்தி, நீங்க ரெண்டு பேரும் மாமியார்ட்ட சண்டையா போட்டிய? உன் மாமியார் ஒரு மாதிரி போறாவ? ஒரு மாதிரி போறாவளா? எங்க போறாவளோ? ஆ, ஏன் உங்ககிட்ட ஏதாவது சொல்லிச்சா எடுத்துச்சா எப்படி? என்கிட்ட ஒன்றும் சொல்லலம்மா, ஒரு மாதிரி சோகமா அழுதுட்டு போன மாதிரி இருந்துச்சு, அதனால தான் கேட்டேன். சண்டை கிண்டை ஏதாவது போட்டியே? சண்டை எல்லாம் ஒன்றும் இல்லக்கா, ஒரு சொத்து பிரச்சனை தான். அதுக்கே இந்த நிலை நிக்கியாவ. என்னதான் இருந்தாலும் வீட்டுக்கு வந்த மாமியாருக்கு ஒரு வாய் தண்ணி எல்லாம் கொடுத்து பார்த்துட வேண்டியதானம்மா. வயசான காலத்துல அதுல ஏன் இப்படி கஷ்டப்படுத்துறிய? இங்க பாருங்க, பிரச்சனை என்னன்னு தெரியாம நீங்க பாட்டு பேசிட்டு இருக்காதுங்கண்ணா. ஐயோ ஒரு மாதிரி போறாவலாம், நான் தண்ணி கொடுக்க அவிய பார்த்தாவலாம். ஏய் அம்மா, நான் இப்ப என்னத்த சொல்லிட்டேன்? உன் மாமியார் ஒரு மாதிரி போகுது, ஒழுங்கா அவியல பாத்துடுங்கன்னு சொன்னது ஒரு குத்தமாயி போச்சா? ஒரு மாதிரி அடிச்ச வர மாதிரி வாரா. பக்கத்து வீட்டுக்காரி என்கிட்டயே இந்த நிலை நிக்கியா, வீட்டுல இருக்க மாமியார்கிட்ட இந்த நிலை நிப்பா? இப்பதான் புரியுது அந்த பொம்பளைக்கு நிலைமை. ஏக்கா தேவையில்லாம ஏதாவது பேசி எடுத்துட்டு வாங்கிட்டு போயிடாதுங்கண்ணா. ச்சே, நம்ம போக்குல வழி போகணும். சின்ன பொண்ணு, எல்லாத்துக்கும் நீ தான் காரணம் பாத்துக்க. என் போக்குல போனேன்னுட்டு எங்க போறியோ தொங்க போறியோ நீ தான் கேட்டா.
எக்கா, நான் கேட்டதா ஒரு குற்றமாயி போச்சு. வசந்தி அக்கா விடுங்க, அவிய என்னன்னு தெரியாமலே பேசிக்கிட்டு இருக்காவ.
தெரியலன்னா தெரியாதுன்னு நின்னுட்டு போனேன் சின்ன பொண்ணு. ஏதோ தெரிஞ்ச மாதிரி என் வீட்டு விஷயத்துலவே தலையிட்டு இருக்காவ. நானே இங்க ஆத்திரத்துல இருக்கேன். ஆத்திரத்துல இருக்கலாம், ஆத்திரத்துல இருக்கானா முட்டச்சத்துல போய் முட்டுன. சும்மா இருந்துகிட்டு. ச்சே, ஒரு மாமியார ஒழுங்கா பார்க்க துப்பு இல்ல, இவ எல்லாம் பேசியா பேச்சு. நம்ம போக்குல போனாலும் பிரச்சனை நம்மள தேடியிலே வந்துட்டு இருக்கு. லூசு பொம்பளை என்னத்தெல்லாம் பேசிக்கிட்டு போறா பாரு. எக்கா விடுங்க, நீங்க ஏன் இங்க உள்ள கோவத்தை அவிய மேல காட்டுறீங்க? விடுங்க, பாத்துக்கலாம். டூருக்கு போன நாள்ல இருந்தே லட்சுமியை கொஞ்சம் பாத்துக்கிட்டு தான் வரேன் உமா. ஓவரா தான் என்கிட்ட பேசிட்டு இருக்கு பாத்துக்க. எதுக்கு எடுத்தாலும் ஒரு மாதிரி எடக்கு மடக்கா. ஐயோ விடுங்க அக்கா, நம்ம வீட்டுல பிரச்சனைங்கிறது அவங்களுக்கு தெரியாது. இந்த பிரச்சனையால நீங்க ஓவரா கோவப்படுறீங்க. நீங்க அதனால தான் கோவப்படுறீங்கன்னு உங்களுக்கு தெரியல. விடுங்க, விட்டு தள்ளுங்க.
விடுங்க நாலு முடி.
என்ன பண்ணணும்னே தெரியல சின்ன பொண்ணு, ஒரே டென்ஷனா இருக்கு. அதான் யார்கிட்டயாவது கோவத்தை காட்டிட்டு இருக்கேன். சரி சரி, கோவத்தெல்லாம் அடக்கி வைங்க. சாயங்காலம் ரேவதிய வீட்டுக்கு போக வேண்டியது இருக்குல்ல, அங்க போய் காட்டலாம் கோவத்தை. இப்ப அமைதியா இருங்க. ஆமாண்ணா இழுவ, அதுவும் கரெக்டு தான். பாத்திமாவை வீட்டில் அனக்கம் இல்லை, மீன் வாங்க போனாலோ என்னமோ தெரியல. நீங்க ஏதாவது பார்த்தீங்களாக்கா? ஆஹா, நானும் அவளை பார்க்கலம்மா. காலையில் ஒரு நேக்கா புள்ள வந்து அழுதுஞ்சிட்டு அங்கே இங்கே கொண்டு திரிஞ்சிட்டு இருந்தா. அந்த நேரம் தான் பார்த்தேன். அதுக்கப்புறம் நானும் அவளை பார்க்கல. ஒருவேளை தாய் வீட்டுக்கு தான் போயிட்டாளா என்னன்னு தெரியலையே. புஷ்பாளுக்கு வீடம் புட்டியா கிடக்கு. புஷ்பா சமையல் பண்ணிட்டு சாப்பிட்டுட்டு கொஞ்ச நேரம் உறங்கிட்டு வருவேன்னு தான் சொன்னா. உறங்கிட்டு காணோம். பிள்ளை என்னை ஸ்கூலுக்கு விடலை இல்லையா? ஓஹோ, நானும் டூருக்கு போனது அவ்வளவு டயர்டா இவ்வளோளுக்கு. செப்பா. இனி இன்னைக்கு சாயங்காலம் தானே கதை கதையா அளப்பாவ. நாங்கள் அங்கே போனோம், இங்கே போனோம், அதை பார்த்தோம், இதை பார்த்தோம், இதை சாப்பிட்டோம், அதை வாங்கினோம், எடுத்தோம், வந்தோம், போனோம்னு சொல்லிட்டு அளந்து தள்ளுவாளோ இல்லையா? இவையெல்லாம் சும்மா இருக்கும்போது கூட நமக்கு தோண மாட்டேங்குது. இவையெல்லாம் வந்து அங்கே போனோம் இங்கே போனோம்னு சொல்லும்போது தாக்கா எனக்கே தோணுது, நம்மளும் போயிருக்கலாமோனி.
நம்மளும் கொஞ்சம் எல்லாரும் சேர்ந்து ஒரு தட்டு வெளியே போகலாம். அவிய டூர்களுக்கு போறவங்கள நம்ம புனித யாத்திரைக்கு போவோம். ம், சரிக்கா, இது நல்ல ஐடியாவா இருக்கு. அப்போ நீங்க, நான், என் தங்கச்சியும் கூப்பிடியேன், வசந்திக மாமியாரையும் கூப்பிடியேன். நம்ம எல்லாரும் சேர்ந்து ஒரு புனித யாத்திரை மாதிரி போவோமாக்கா? ஆ, கண்டிப்பா. அப்ப போவோம். என்ன, என் மருமவா அவளுக்கு அம்மைய வீட்டுக்கு போயிட்டு வந்தாலே என்கிட்ட மாச கணக்கா இருந்து பீத்திக்கிட்டு இருப்பா பாத்துக்க. நான் அங்க போனேன் எடுத்தேனே. நம்மளும் அப்ப போவோமா? கண்டிப்பா நம்மளும் போவோம். ஆ, வசந்திக மாமியார் வெளியே வர வரட்டு பார்த்துட்டு கேப்போனாக்கா. 100 ஆயுசு அண்ணா வருது அந்த பொம்பளை.
பொம்பளைய என்ன நிலை நிக்காவப்பா, ஆம்பளைய கூட அமைதியா போவோம். சாடியில வராள சாடி.
என்ன கிழவி வரும்போதே மூஞ்சி சரியில்லாம இருக்கு. என்னக்கா ஒரு மாதிரி வரிய? ஏன் உடம்பு கிடம்பு ஏதாவது சரியில்லையா எப்படிக்கா? சொல்லுங்களா.
என்னத்தம்மா சொல்லதுக்கு? எப்பா, நீங்க எல்லாம் உங்க மருமகளை பத்தி எல்லாம் என்கிட்ட எத்தனை வாட்டி குறை சொல்லியிருப்பிய. நான் என் வீட்டுல உள்ளவள ஒரு நாள் ஒரு நாள் குறை சொல்லியிருப்பேனா சொல்ல?
ஆமாக்கா, நீங்க உங்க மருமகளெல்லாம் ஒரு நாள் கூட குறை சொன்னதே கிடையாது. நாங்க சொன்னா கூட நீங்க சொல்லுவீங்க, என் மருமோ அப்படி கிடையாது, இல்லை எடுப்பானே. ஏன்க்கா, என்னக்கா என்னாச்சு?
என்ன என்ன ஆவணும்? என்னதான் வீட்டுல இருந்து அனுப்பாத குறைமா? எப்பா, என்ன நிலை நிக்காவ, ஒண்ணுக்கு ஒண்ணு சலிச்சது கிடையாதுமா. எப்பப்பப்பா.
என்னக்கா அப்படி என்னதான் ஆச்சு?
என் மொவ இருக்காளே மூத்தவ ரேவதி, அவளுக்கு மாமியார் ஒரே கொடுமைம்மா. அந்த பிள்ளைங்க எத்தனை நாள் தான் அங்க சகிச்சுட்டு இருக்கோன்னு சொல்ல.
யாரு? நம்ம ரேவதி, ரேவதிக மாமியாரா? நம்பவே முடியல.
ஆமா, அவதான், அவளே தான். என் பிள்ளைய படுத்தாத பாடு கிடையாது, வாங்காத வேலை கிடையாது. என் பிள்ளை அவ்வளவு கஷ்டப்பட்டு எடுத்து இங்க அவ்வளவு நாளை இருந்திருக்காமா.
ஆமா, இப்ப என்ன ஆச்சுக்கா? நீங்க ஏக்கா வருத்தப்படுறீங்க?
அதனாலதாம்மா நான் என் இடத்துல ஒரு 20 சென்ட் இடம் கிடக்குல்ல, தங்கச்சிக்கு கொடுப்போம்னு சொல்லிட்டு சொன்னேன். என் மூணு இதெல்லாம் சம்மதம். வீட்டுல ரெண்டு நீலாம்பரி இருக்காளோ இல்லையா?
யாரு உங்க ரெண்டு மருமகளுமா?
ஆமா, அவ்வளோ ரெண்டு பேரும் தான். எப்பா, என்ன நிலை நின்னுட்டாலும் அம்மா. சொத்தை கொடுக்க கூடாது, அவ எங்க வீடு வைக்க கூடாது, அப்படி வச்சா நாங்க எங்க அம்மையை விட்டு போயிருவோம் எடுத்துருவோம்னு சொல்லிக்கிட்டு ஒரே சண்டை.
ஐயையே, அப்படியாக்கா? ச்சே, அந்த பிள்ளை வேற எங்க போவோம்? அம்மனி உங்ககிட்ட தானே வரும், அண்ணனு இங்க தானே வரும், அண்ணின்னு இங்க தானேக்கா வரும். இவ்வளோ ஏன் எப்படி சொன்னாளுவ?
இவ்வளவு போட்ட சண்டையில என் பிள்ளை அங்கேயே போறேன்னு சொல்லிட்டு போயிட்டா.
ஐயே, அப்படியா? இப்ப எப்படி சொத்து கொடுக்குறீங்களா எப்படி?
எங்க கொடுக்க முடியும்? அதான் என் வீட்டுக்காரன் இருக்கும்போதே என் மூணு பேரை எழுதிட்டான். இப்ப நான் என்ன இவனோட தானே கெஞ்ச வேண்டியதா இருக்குமா?
உமா கிட்ட பேசி பார்க்க கூடாதா? உமா கொஞ்சம் சொல்றதெல்லாம் கேப்பா இல்லையா? வசந்தி தான் வெட்டுக்கு வெட்டுக்கு நிப்பா. உமா கிட்ட பேசி பார்க்க வேண்டியதானக்கா?
உமா பெரிய உமா. வசந்தியாவது மனசுல பட்டதை படக்குன்னு சொல்லிடுவா. உமா அப்படி கிடையாது, மனசுக்குள்ள வச்சு வச்சு சொல்லுவா, விஷமாகும்.
ஆமா, அப்படிதான். என்னத்த பண்ண?
என் பிள்ளை வேற இப்ப கோவத்துல கோச்சுக்கிட்டு போயிட்டா. ஏன் தான் இப்படி நிக்காளோன்னு தெரியல.
சரிக்கா, விடுங்க, வருத்தப்படாதீங்க.
வருத்தப்படாம இருக்க முடியலம்மா, பிள்ளை படிய படி கஷ்டத்தை பார்த்து.
எல்லாம் சரியாகும்க்கா, விடுங்க. ஆமாக்கா, வருத்தப்படாங்க, எல்லாம் சரியாகும்.
இனி நான் இவ்வளோ இதுக்கு மேல சும்மா விடுறதா இல்லம்மா.
ம், பார்த்துடுங்கக்கா, பார்த்துக்கிடுங்க.
ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? நம்ம சேனல் இவ்வளோ தூரம் வளர்ந்ததற்கு உங்க அன்பும் ஆதரவும் தாங்க காரணம். சேனல்ல தினமும் வீடியோ போடுறோம். உங்களோட ஆதரவை இன்னும் கொடுத்துக்கிட்டே இருங்க. கொடுப்பீங்கன்னு நம்புறோம்.